தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதம் ஒரு சிறந்த யோகமான மாதமாக அனைத்து யோகங்களும், அனைத்து பொன் பொருள் செல்வம் வாகன யோகம் தொழில் உத்தியோக யோகத்தை பெறக்கூடிய, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சரியான யோகத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசியினுடைய தை மாத பலன்களை பார்க்க போகிறோம். உண்மையிலே தை மாதம் என்பது 4-11க்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற ஒரு சிறந்த மாதமாக, கடகராசிக்கு 4-11க்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிற ஒரு சிறந்த மாதமாக பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் கடக ராசியில் தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்த்தோம்னா, கடக ராசியில் சந்திரன், கடகராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது, கடகராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன், கடகராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி, கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு, கடகராசிக்கு 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் குரு, அதே போல கடகராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய். இதுதான் தை மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இப்ப இந்த வழக்கம் போல் குரு இருக்கக்கூடிய யோகத்தை விட அந்த குரு 11ஆம் இடம் ரிஷபராசியில் இருக்கும் பொழுது அந்த ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் குரு வீட்டில், மீனராசியில் குரு வீட்டில் உச்சம் பெற்று தை மாதம் இருக்கும் பொழுது இதுக்கு பேர் பரிவர்த்தனை யோகம் என்பது. குருவின் வீட்டில் சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் வீட்டில் குரு. ஆக இந்த பரிவர்த்தனை யோகம் என்பதுதான் இந்த தை மாதத்தின் மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய தொழில் யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய சொத்துக்களை பெறுகிற யோகம், மிகப்பெரிய வாகன யோகத்தை பெறக்கூடிய, உயர்ந்த வாகனத்தை பெறக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், சொத்துக்களை பெறக்கூடிய யோகம், அழகழகான வீடுகளை கட்டக்கூடிய யோகம், சொத்துக்களை பெறக்கூடிய யோகம். சுக்கிரன் அழகு வடிவான சொத்துக்களை தரக்கூடியவர், மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியவர். சுகம் அத்தனை உலகத்தில் இருக்க அத்தனை சுகபோக வாழ்வையும் அள்ளித் தருகின்ற சுக்கிரன், சொத்துக்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன். புரியுதுங்களா? அதே நேரத்தில் இப்ப இதுதான் இந்த தை மாதத்துடைய சிறப்பு. கடகராசிக்கு 4ஆம் இடம் என்பது கல்வி சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், பதவி சுகம் என்று சொல்லக்கூடிய வியாபார சுகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். இதற்கெல்லாம் அடுத்து 11ஆம், இதையெல்லாம் செய்து வெற்றி பெற முடியுமா என்பதுதான் இந்த 11ஆம் இடம். அதற்கும் சுக்கிரன் அதிபதி தான்.
நான்காம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியும். நான்காம் இடம் முதலில் உயர்கல்வி என்று முதல்ல சொல்லிட்டேன். கல்வி, வியாபாரம், வருமானம், சொத்துக்கள், வாகன யோகங்கள் அனைத்தும் திருமண யோகங்கள் பெறக்கூடிய, ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த அத்தனை சுகங்களையும் வெற்றி ஸ்தானமாக 11ஆம் இடம், அதற்கும் சுக்கிரன் அதிபதி. அந்த சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்றிருக்கிற மாதம் தான் இந்த தை மாதம். ஒரு அதிரடியான அற்புதமான ஆச்சரியப்படத்தக்க யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். கடகராசிக்கு பாக்கியஸ்தானம் உயர் பதவி ஸ்தானம். செல்வங்களை, அதாவது கொட்டித்தருகின்ற செல்வங்களை பல பெரிய மனிதர்களின் ஆதரவோடு பல தொழில் வளங்கள் பெறக்கூடிய, உயர் பதவிகள் பெறக்கூடிய, நல்ல யோகங்களை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது கடகராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தப் போகிறது. அதில் சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டுமென்றால் இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. ஜோதிட சாஸ்திரம் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஆக பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதை பலன் சொல்கின்ற ஜோதிடராகிய நான் தவறாக இருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். ஆக கீழே நம்பர் இருக்கு. உங்கள் எதிர்காலத்தை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்கள் எதிர்காலத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புரிஞ்சுட்டீங்களா? மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.